வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசமான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கிளிக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம காங் இருக்கான்ல, அவன் திருப்பியும் டான் மூலமா அவேக்கன் ஆனதுக்கு அப்புறம் ஹியோல்பி கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். முன்னாடி மாதிரி இல்லாம இப்ப நம்ம காங்கால அவனை ஓவர் பவர் பண்ண முடியும். ஆக்சுவலா நம்ம ஹியோல்பி டானை வச்சு அவேக்கன் ஆனதுக்கு அப்புறம் அவனோட ஸ்ட்ரென்த் ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அதனால நம்ம காங்கால ஒண்ணும் பண்ண முடியாம இருந்துச்சு. ஆனா இப்ப நம்ம காங்குக்குமே டான் வந்த காரணத்தினால நம்ம காங்கு மறுபடியும் ஓவர் பவர் பண்ண ஆரம்பிச்சிருவான். இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அந்த சிச்சுவேஷன் எப்படி இருந்துச்சு, இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் டான் இல்லாத சமயத்துல அதே மாதிரியான சிச்சுவேஷனா மாறிடும். என்ன ஒரே ஒரு பிரச்சனை, ஹியோல்பியை அவனால அடிச்சு கொல்லவே முடியாது. ஏன்னா எவ்வளவு அடிச்சாலும் அவன் திருப்பி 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 வந்துகிட்டே தான் இருப்பான். இது ஒண்ணுதான் பிரச்சனையா இருக்கும். அப்ப அவனோட பாடியை உள்ள இருந்து வெடிக்க வைக்கும் போது கரெக்டா அவனோட உடம்புல இருக்கிற அந்த டானை மட்டும் நம்ம காங் கவனிப்பான். இப்ப இந்த டான் தான் அவனை திருப்பி திருப்பி ரெஸ்டோர் பண்ணுது அப்படின்றது நம்ம காங்க்கு புரிஞ்சிடும். சோ இதை அடிச்சு உடச்சிட்டா எல்லாம் சரியா போயிடும் சொல்லிட்டு நம்ம காங் அதை வேகமா அடிப்பான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப நம்ம காங் இருக்கான்ல, அவன் அடிச்ச அடியில அந்த சுவரெல்லாம் உடைச்சுக்கிட்டு அந்த டான் எங்கேயோ போய் விழுந்துரும். அந்த டான் இனிமேல் வரவே வராது அப்படின்னு சொல்லி தான் நம்ம காங் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த நேரத்துல இந்த ஹியோல்பி கடைசியா சாகிறதுக்கு முன்னாடி அவன் சொன்ன அந்த விஷயம், குவான்சா அப்படின்ற அந்த பேரு, அந்த ஒரு விஷயம் தான் நம்ம காங்கோட மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த குவான்சான்ற பேரை தான் எங்கேயோ கேட்டிருக்கோம், ஆனா எங்க கேட்டிருக்கோன்றது ஞாபகமே வரமாட்டேங்குது. இந்த பேரு எங்க கேட்டிருப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அவனுக்கு குவான்சா யாருன்றதே மறந்து போச்சு. அதை பத்தி யோசிக்கும் போது டக்கு நம்ம காங்கோட தலை திரும்பி வலிக்க ஆரம்பிச்சிடும். என்ன ஆச்சுனே அவனுக்கு புரியாது. இப்ப டக்குன்னு பார்த்தா அந்த டான் மறுபடியும் அவேக்கன் ஆகிற அந்த ஃபீலிங் நம்ம காங்க்கு வரும். இப்ப அந்த டான் இருக்குல்ல, அது திருப்பி நம்ம ஹியோல்பியோட பாடியை கொஞ்சம் கொஞ்சமா ரீஜெனரேட் பண்ண ஆரம்பிக்கும். ஆனா முன்னாடி மாதிரி மனுஷ மாதிரி ரீஜெனரேட் பண்ணாம ஒரு மாதிரி வித்தியாசமா ரீஜெனரேட் பண்ணும். எல்லா பக்கம் இருந்து பெரிய பெரிய கைகள் வந்து நம்ம காங்க அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய கைகள். ஒரு மான்ஸ்டர் இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரிதான் அந்த புகை மூட்டை பின்னாடி தெரியும். ஒரு மனுஷன் இருக்கிற மாதிரியே தெரியாது. அதே நேரத்துல அந்த புகை மூட்டை எல்லாம் கலைஞ்ச உடனே தான் நம்ம காங்குக்கு அந்த ஹியோல்பியோட முகமும் தெரியும். அந்த முகம் எப்படி தெரியுமா இருக்கும்? ஒரு மாதிரி கோரமான முகமா இருக்கும், டிஃபார்ம்டு ஃபேஸ். அந்த மாதிரியான ஒரு முகத்தோட தான் இந்த ஹியோல்பி எங்க இருக்கிற பையா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பான். இந்த முகத்தோட பார்க்கும்போது நம்ம காங்குக்கே ஒரு மாதிரி பயமா தான் இருக்கும். ஒருவேளை தன்னோட உடம்புல இருக்கிற அந்த டான் ஒருவேளை உடஞ்சு போச்சுன்னா தானும் இந்த மாதிரி தான் மாறிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காங் யோசிப்பான். இப்ப இவனை தடுக்கணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அதுக்கு அந்த டானை மொத்தமா காலி பண்ணும். சோ இதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம காங் திருப்பி அவன் மேலேயே ஏறி ஓட ஆரம்பிச்சிருவான். ஓடி மொத்தமா ஹைட்டுக்கு ஜம்ப் பண்ணுவான். குஃபு ஹசிலோட அந்த ஃபைனல் ஃபைட் இருக்குல்ல கிளைமேக்ஸ்ல, அந்த மாதிரி ரொம்ப மேல ஜம்ப் பண்ணிட்டு அங்க இருந்து கீழே வேகமா அடிக்கிறதுக்காக வருவான். இப்ப நம்ம காங் யூஸ் பண்ண போறது அவங்க கிளானோட ஒரு சீக்ரெட்டான டெக்னிக், ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷனோட secret technique, 9 wheels of extermination. இதுக்கு முன்னாடி 5 wheels of extermination use பண்ணிருப்பான்ல, அதோட ஒரு அல்டிமேட்டான ஃபார்ம் தான் இது. இப்ப இந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி மொத்தமா செதில் செதிலா மொத்தமா வெடிக்க வைப்பான். மொத்தமா அந்த அங்க இருக்கிற எதுவுமே இல்லாம பண்ணிடுவான். மொத்தமா அவனோட பாடியை திருப்பி சதற வச்சிருவான். ஆனா அது மட்டும் கிடையாது, இப்படி ஒரு இம்பாக்ட் பட்ட காரணத்தினால கீழே அந்த அட்டாக் ரொம்ப தூரத்துக்கு உள்ள போக ஆரம்பிச்சிடும். ஸ்கை வேலி மவுண்டன்லயே ஒரு பெரிய பள்ளத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சிடும். இப்ப அதே நேரத்துல இந்த யோங்வியும் நம்ம சேஜோட குரூப்பும் இருக்குல்ல, அவங்க திருப்பி தப்பான வழிக்கு போய் ஒரு முட்டுச்சந்தில போய் நிப்பாங்க.
ஆக்சுவலா இந்த மாங்குக்கு வந்த வழி என்னன்றது மறந்து போச்சு, அதுவும் எங்க போறதுன்றது தெரியல. அதனால வாங்க நான் கூட்டிட்டு போறேன், வாங்க நான் கூட்டிட்டு போறேன்னு எல்லா சந்தையும் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் கடைசியில முட்டுச்சந்தில கொண்டு போய் நிறுத்திட்டாரு. நம்ம யோங்பியும் கேட்பாரு, அடே மண்டையா உனக்கு வழி தெரியுமா தெரியாதா அப்படின்னு. இந்த மாங்கு உடனே நாம தப்பா வந்துட்டோம் நினைக்கிறேன், சரி கொஞ்ச நேரம் இங்க உட்காருவோம், ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி வந்த வழி பக்கமாவே போவோம், அப்படியே போனோம்னா கண்டிப்பா வழியை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு. டே மண்டையா இப்படியே வந்து கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு வந்து என்ன ஏமாத்திட்டு தெரியுறியா, இனிமேல இது வேலைக்கே ஆகாதுடா அப்படின்னு சொல்லி அவங்க திருப்பி பேசிக்கிட்டு இருப்பாங்க. டக்குன்னு பார்த்தா அந்த நேரத்துல அந்த இடமே ஒரு மாதிரி அதிர ஆரம்பிச்சிடும். நம்ம காங் அந்த யூஸ் பண்ணால அந்த அட்டாக்னால இந்த இடம் மொத்தமா அதிரும். இப்ப இதை பார்த்த உடனே வேற வழியே கிடையாது, நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா திருப்பியும் இந்த இடத்த உடச்சுக்கிட்டு போறதுதான் சரின்னு சொல்லிட்டு அந்த யோங்பி தன்னோட ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி மேல பொளக்க ஆரம்பிச்சிருவாரு. அதாவது நம்ம காங் மேல இருந்து கீழே பொளக்குறான், இவர் கீழ இருந்து மேல பொளப்பாரு. இப்ப நம்ம காங் இருக்கால, அவன் மேல இருந்து யூஸ் பண்ண அட்டாக்னால ரொம்ப கீழே நம்ம காங் போயிருப்பான். அதாவது பள்ளத்தை ஏற்படுத்தி இருப்பான். இவனுங்க கீழேயுமே அந்த ஸ்கை பேலஸ் கீழேயுமே நிறைய பில்டிங்ஸை கட்டி வச்சிருப்பானுங்க, லெவல் லெவலா கட்டி வச்சிருப்பாங்க. இதுல ஒரு லெவல்ல தான் நம்ம காரியம் ஷோஜின் இவங்களா கிடப்பாங்க. அவங்க இன்னும் எந்திரிச்சிருக்க மாட்டாங்க. அதுல கடைசி லெவல் அடிமட்ட லெவல்ல தான் நம்ம காங் இருப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் கீழே போயிருப்பான். இப்ப அந்த இடத்துக்கு கீழே போன உடனே நம்ம காங்க்கு அது என்ன இடம்னே தெரியாது. ஏன்னா இந்த இடத்துல ஏன் பில்டிங் கட்டி வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி தான் அவன் யோசிப்பான். அப்ப அந்த நேரத்துல சைடுல இருந்து யாரோ ஒருத்தவங்க வர மாதிரி நம்ம காங்க்கு ஃபீல் ஆகும். அதுவும் அதிகப்படியான கீ இருக்கிற ஒரு ஆளு, ஒரு ஸ்ட்ராங்கான ஆளு. இப்ப அந்த ஒரு ஆளு நேரா அந்த செவுத்தை உடைச்சுக்கிட்டு வருவாரு. வந்தது யாருன்னு பார்த்தா யோங்பி. யோங்பி உடனே இந்த டானோட எனர்ஜி எனக்கு இங்கதான் ஃபீல் ஆச்சு, அப்ப இங்கதான் அந்த டான் இருக்கிறவன் இருக்கான், அவனை நான் கண்டுபிடிச்சேன், இந்த டானை எடுத்தே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் அவர் வந்திருக்காரு. ஆக்சுவலா யோங்பி சவுத்தை உடைச்சிட்டு தான் வந்திருப்பாரு. ஆனா அவர் வந்தது நம்ம காங்கோட லெவலுக்கு கிடையாது. ஆக்சுவலா அவர் வந்தது வேற ஒரு லெவலுக்கு. இப்ப அங்க போன உடனே நம்ம யோங்பியும் சுத்தி முத்தி பாப்பாரு, அங்க யாருமே இருக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க. அதை பார்த்த உடனே நமக்கு டானோட எனர்ஜி வந்துச்சு, ஒருவேளை வயசாயிட்டதுனால இந்த மாதிரி ஆயிட்டேனோ, என்னாலதான் கெஸ் பண்ண முடியாம போயிடுச்சோ ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. சரி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அங்க மாங்கும் இருக்க மாட்டாங்க, புரூட்டல் கிங்கும் இருக்க மாட்டாங்க. அவங்க வேற வேற லெவலுக்கு போயிருப்பாங்க. இவர் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தினார்ல கீழே இருந்து, அந்த ஒரு காரணத்தினால எல்லாரும் செதறி வேற ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்க. இப்ப நம்ம மாங்கா அவரோட லெவலுக்கு போயிருப்பார்ல, அந்த இடத்துல சுத்தி முத்தி பாப்பாரு யாராவது இருக்காங்களா அப்படின்னு. ஆனா அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இவரும் இருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நடந்துகிட்டே இருக்கும்போது கரெக்டா நம்ம ஷோஜின், டோகியம், காரியம் இவங்க எல்லாரும் ரொம்ப அடிபட்டு விழுந்து கிடக்கிறத பாப்பாரு. அது எல்லாத்தையும் பார்த்த உடனே இவங்க யார் ஒருவேளை எதிரிங்களா இருப்பாங்களோன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் மறைஞ்சிருந்ததா பாப்பாரு. அப்புறம் இவர் இவங்களை ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கும். அது தெரிஞ்ச உடனே தான் ரொம்ப பக்கத்துல வந்து ஐயோ இவங்களுக்கு என்னாச்சு, ஏன் இந்த மாதிரியான நிலைமையில இருக்காங்க, இவங்களுக்கு தேவையான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவங்களுக்கு தேவையான ஃபர்ஸ்ட் எய்ட கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. இப்ப நம்ம காங்கோட இடத்துக்கும் ஒருத்தர் செவுத்தை உடச்சிட்டு வந்திருப்பாரு. ஆனா அது ஆக்சுவலா யோங்பி கிடையாது, வந்தது புரூட்டல் கிங். இப்ப புரூட்டல் கிங் வெளில வந்த உடனே அவர் சுத்தி முத்தி பாப்பாரு, அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. டக்குன்னு பார்த்தா தூரத்துல ஏதோ ஒரு கண்ணு மட்டும் அவருக்கு தெரியும். அது ஒருவேளை எதிரியா இருப்பானோன்னு சொல்லிட்டு இவர் பக்கத்துல வந்து பாப்பாரு. வந்து பார்த்தா அது நம்ம காங்கு. காங்க பார்த்த உடனே காங் இங்க நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஆமா நீ எப்படி இங்க வந்த அப்படின்ற மாதிரி கேட்பாரு. அப்போ உடனே நம்ம காங்கோ நான் தெரியாம இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிட்டேன், எனக்கே தெரியல எப்படி வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்பான். ஓ அப்போ உனக்கு இந்த இடம் என்னன்றது தெரியாதா, சரி பரவாயில்ல விடு, சரி இந்த இடத்துல வந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவரு அப்படியே தேடி போக ஆரம்பிச்சிருவாரு. இங்க இருந்து எப்படியா தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு. அந்த நேரத்துல நம்ம காங் இருக்கால, அவனோட மைண்டு திருப்பி ஒரு மாதிரி குழம்ப ஆரம்பிக்கும். அவனுக்கு திருப்பி தலைவலி வர ஆரம்பிக்கும். அவனுக்கு திருப்பியும் புதுசா ஒரு மெமரி வர ஆரம்பிக்கும். இப்ப அந்த மெமரியில அவங்க மாஸ்டர் இருக்கார்ல, அந்த ஹெவன்லி டெஸ்ட்ராயர், அவரு நம்ம காங் கிட்ட இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு அப்படின்றத பத்தி சொல்லியிருப்பாரு. அதாவது அவரோட நிலைமைக்கும் அவங்க அப்பாவோட நிலைமைக்கும் காரணம் யார் அப்படின்றத பத்தி. அதே நேரத்துல நம்ம காங் இன்னொரு ஒரு மெமரியையும் பார்த்திருப்பான் அந்த டிராகன் செயின் ஆர்மர் மூலமா. அது என்ன மெமரி அப்படின்னா, கடைசியா அவங்க அப்பா செத்து போனதுக்கு அப்புறம் அவங்க அப்பாவை அங்க கட்டி போட்டிருப்பாங்க. அதை பாக்குறதுக்கு அவங்க மாஸ்டர் வந்திருப்பாரு. இப்ப அவங்க மாஸ்டர் தான் இது எல்லாத்தையும் பண்ணிருப்பாருன்னு சொல்லிட்டு அப்ப நம்ம காங்க்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அவனுக்கு நிறைய கேள்விகள் இருந்துச்சு. இப்ப அந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் கிடைக்க ஆரம்பிக்க போகுது. இதுக்கு யார் தெரியுமா காரணம்? குவான்சா தான். குவான்சாவோட ஒரு டெக்னிக் தான் இது. இதோட பேரு ஹாலுசினேஷன் சோல் ஸ்பிளிட்டர். இப்ப இந்த ஒரு டெக்னிக்கை வச்சு அவன் என்ன பண்ண போறான் அப்படின்னா, டிராகன் செயின் ஆர்மர் ஏற்கனவே நம்ம காங்குக்கு நிறைய மெமரிஸை காட்டியிருக்கு. அந்த மெமரிஸ்ல எல்லாமே உண்மைலாம் எதுவும் கிடையாது. நிறைய மெமரிஸை அது திரிச்சு காட்டியிருக்கு. இப்ப இந்த மாதிரியான ஒரு மெமரிஸை ஃபோர்ஸ் பண்ணி காட்டுற ஒரு காரணத்தினால காங்கோட ஒரிஜினல் மெமரிஸ்ல நிறைய அது டெஸ்ட்ராய் ஆயிரும். அதனால அவனுக்கே நிறைய கேள்விகளுக்கு பதில் இல்லாம சுத்திக்கிட்டு இருப்பான். அங்கதான் இந்த குவான்சாவோட அந்த ஹாலுசினேஷன் டெக்னிக் உள்ள வருது. இப்ப இந்த குவான்சா எப்படி அதை பிளான் பண்ணிருக்கானா, இந்த டான் கரெக்டா அவேக்கன் ஆகிற சமயத்துல நம்ம காங் யார் ஒருத்தரை பாக்குறானோ, அதாவது முக்கியமான ஒரு ஆளை பாக்குறானோ, அப்ப அவனுக்குள்ள இருக்கிற அந்த மெமரிஸ் திருப்பி அவனுக்கு வரும். அந்த மெமரிஸ் தான் இப்ப ஏற்கனவே அவன் குழப்பினால அந்த கேப்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணக்கூடிய அந்த மெமரிஸா இருக்கும். இப்ப நம்ம காங்குக்கு எல்லாமே திருப்பி கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அவங்க மாஸ்டர் உண்மையிலேயே அவங்க டிசிபிள்ஸ் எல்லாத்தையும் அடிச்சு போட்டுட்டு அவங்க அப்பாவை பாக்குறதுக்காக போயிருக்காரு. ஆனா உண்மையிலேயே தன்னை எதிர்க்கிறதுக்காக அவங்க அப்பாவை இவர் கொல்லவே இல்லையா. ஆனா கொன்னதுக்கான காரணமே வேற ஆளுங்களா. இவங்க மாஸ்டருக்கு இந்த மாதிரி ஆனதுக்கும் சரி, இவங்க அப்பா இறந்ததுக்கும் சரி, இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த சேஜஸ் தான். ஒன்னு யோங்பி, இன்னொன்னு அந்த ப்ரூட்டல் கிங். இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம் அப்படின்னு அவங்க மாஸ்டர் வாயாலே சொன்ன மாதிரியான ஒரு மெமரி இப்ப நம்ம காங்கோட மனசுக்குள்ள வந்து நிக்கும். நம்ம காங்கு இது எல்லாத்தையும் கேட்ட உடனே ஒரு மாதிரி குழப்ப ஆரம்பிச்சிருவான். இப்ப அந்த நேரத்துல இந்த குவான்சாவே உள்ள இருந்து வந்து சொல்லுவான், அவங்க மாஸ்டர் மாதிரி, என்ன வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்க, உன்னோட எதிரி உன் கண்ணு முன்னாடியே நிக்கிறான், இவன் தான் உன்னோட அப்பாவோட சாவுக்கும் காரணம், உங்க மாஸ்டர் அந்த மாதிரி மாறினதுக்கும் காரணம், இவனை இப்பவே நீ அழிச்சிரு, இவனை மொத்தமா அழிச்சிரு, எதுக்கு வேடிக்கை பாக்குற, சண்டை போட போ அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருந்து நம்ம குவான்சா சொல்லுவான். அப்ப அந்த நேரத்துல இந்த புரூட்டல் கிங் இருக்கார்ல, அவர் உடனே ஆமா நீ ஹியூல்பி கூட சண்டை போட்டியே அது என்னாச்சு அப்படின்னு கேட்டுட்டே நம்ம காங்க திரும்பி பாப்பாரு. திரும்பி பார்த்தா நம்ம காங் ஒரு மாதிரி யோசனையில அதே இடத்துல நின்னுக்கிட்டே இருப்பான். இப்ப நம்ம காங் என்ன தெரியுமா நினைப்பான், இப்பதான் எனக்கு புரிய வருது இது எல்லாத்துக்கும் யாரு காரணம் அப்படின்னு. என் மாஸ்டரோட பாஸ்ட்ல நிறைய விஷயங்கள் ஒத்து போகவே இல்லை, என் அப்பா செத்ததுக்கும் என் மாஸ்டர் தான் காரணமோ அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் வர ஆரம்பிச்சிச்சு. ஒருவேளை அப்படியே காரணமா இருந்திருந்தாலும் தான் கொன்ன ஒருத்தன் தன்னோட எதிரியோட பையனை தானே எதுக்கு எடுத்து எடுத்து வளர்க்கணும், அதுல ஒரு லாஜிக்கே இல்ல இல்ல. அந்த ஒரு கேள்விதான் நம்ம காங்கோட மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு, தனக்கு எதுக்கு எல்லா டெக்னிக்ஸையும் சொல்லி தரணும் அப்படின்றது. இப்ப அந்த கேள்வி எல்லாத்துக்கும் ஒரு பதில் கிடைச்சிட்டதா நம்ம காங் நினைப்பா. இது எல்லாத்துக்கும் காரணமான அந்த ஒரு ஆள், இது எல்லாத்தையும் பண்ண அந்த ஒரு ஆள் தான் கண்ணு முன்னாடி இருக்கிறதா தான் நம்ம காங் யோசிப்பான். இப்ப புரூட்டல் கிங் அவன் எதிர்த்து நிக்க போறான். இப்ப அதே நேரத்துல இந்த யோங்பி இருக்கால, அவன் யாருமே இல்ல அப்படின்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருக்கும் போது அந்த நேரத்துல பக்கத்துல இருக்கிற ரபுல்ல இருந்து ஏதோ ஒரு வெளிச்சம் வரதா அவன் ஃபீல் பண்ணுவான். திரும்பி பார்ப்பான், அங்க ஒரு எனர்ஜி ஃபார்ம் ஆகும். அந்த இடத்துல அந்த டான் இருக்குல்ல, திரும்பி ஹியோல்பியோட பாடியை மொத்தமா ரீஜெனரேட் பண்ண ட்ரை பண்ணும். அப்ப அந்த இடத்துல இருக்கிற நம்ம யோங்பி இருக்கால, அவன் அதை பார்த்த உடனே அப்ப நான் கரெக்டா தான் கெஸ் பண்ணிருக்கேனா, அது உண்மையிலே டானோட எனர்ஜி தானா, அப்ப நான் ஃபீல் பண்ணது தப்பு கிடையாது, இப்ப நான் என்ன அப்படின்றத பாத்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு இவனும் அந்த ஹியோல்பியை எதிர்க்கிறதுக்கு ரெடி ஆயிடுவான். இப்ப யோங்பி கண்ணுக்கு முன்னாடி அந்த உருவம் இருக்குல்ல, அந்த உருவம் ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். அது ஒரு மாதிரி மனுஷ மாதிரியே இருக்காது. ஏற்கனவே அது மனுஷ மாதிரி இல்ல, இப்ப இன்னும் வித்தியாசமா ஒரு மாதிரி கைகள் வச்சு நடக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் அந்த கைகள் எல்லாமே 10க்கு மேல இருக்கும். அந்த கைகள் வச்சே நடந்து வந்துகிட்டு இருக்கும். அதோட மூஞ்சி கூட ஒரு மாதிரி சேர்ந்தவே இருக்காது. ஆக்சுவலா நம்ம யோங்பி கிட்ட தானை எடுத்தது ஹியோல்பி தான் அப்படின்றது ஏற்கனவே தெரிய வந்திருக்கும் நம்ம யோங்பிக்கு. ஆனா இந்த ஹியோல்பியா இது, இவன் ஏன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. என்னதான் அந்த மாதிரி அந்த உருவம் இருந்தாலும் அதோட ஸ்பீடும் பவரும் அதிகமா தான் இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால நம்ம யோங்பியையும் தாக்க ஆரம்பிச்சிடும். ஆனா அதை தேடுறது யார் தெரியுமா? நம்ம காங்க தான். ஆனா காங் யாருன்றத கூட ரெகக்னைஸ் பண்ண முடியாத நிலைமையில தான் அந்த ஹியோல்பி இருப்பான். யாருன்னு தெரியாம யோங்பியை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். மொத்தமா தன்னோட எல்லா கைகள் வச்சு மொத்தமா அட்டாக் பண்ணுவான். இப்ப அந்த கைகள் எல்லாம் யோங்பி கிட்ட போயிடும். ஆனா நம்ம யோங்பி என்ன தெரியுமா பண்ணுவாரு, அந்த கைகள் எல்லாத்தையும் மொத்தமா சுத்தி நல்லா ஒரு தூக்கு தூக்கி ஒரு சுத்து சுத்தி நேரா பக்கத்துல இருக்கிற செவுத்துல ரொம்ப ஓங்கி அடிப்பாரு. அப்படி அடிச்ச உடனே அதுலயே அந்த செவுத்துல பட்டு அந்த இம்பாக்ட்லயே ஒரு மாதிரி கொல கொலன்னு அப்படியே சட்னி மாதிரி போயிடும். அந்த அளவுக்கு ஒரு மாதிரி ஆக்கிடுவாரு. அதை பார்த்தது இந்த யோங்பி சொல்லுவாரு, இதுக்கா அந்த யோக்ஜி அவ்வளவு பில்டப் கொடுத்தா இந்த ஒரு கர்மத்துக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. இப்ப அந்த நேரத்துல நம்ம ப்ரூட்டல் கிங் இருக்கார்ல, அவர் உடனே நம்ம காங்க பார்த்துட்டு, நீ எனக்கு தெரிஞ்ச காங் தானா, எனக்கு ஞாபகம் இருக்கிற காங் தானா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்போ உடனே நம்ம காங் சொல்லுவான், இல்ல நீங்க எப்படி எனக்கு தெரிஞ்ச அந்த சீனியர் கிடையாதோ அதே மாதிரி நானும் உங்களுக்கு தெரிஞ்ச ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே அவர் கேட்பாரு, சரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும், அதனால என்னாச்சு அப்படின்றத பத்தி எல்லாம் நான் கேட்க மாட்டேன். ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரியணும், அந்த டான் உன்கிட்ட இருக்கா, டான்னு ஒன்ன நீ எடுத்துக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இது கேட்ட உடனே நம்ம காங்கோ, ஒருவேளை உங்களுக்கு அப்படி டவுட்டா இருந்துச்சுன்னா நீங்களே செக் பண்ணி பாத்துருங்க அப்படின்னு சொல்லுவான். அப்போ உடனே அவரு, இல்ல நீ அதுக்கு ஆன்சர் பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது, இதை பத்தி உனக்கு தெரிஞ்சிருக்குமா தெரிஞ்சிருக்காதான்றது எனக்கு தெரியல. ஆனா சேஜ் ஃபாரஸ்ட்ல இருக்கிறவங்க டோ அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பெல்ல மாஸ்டர் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதை அவங்க நல்லா மாஸ்டர் பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னா மத்தவங்களால பார்க்க முடியாத விஷயத்த அவங்களால பார்க்க முடியும். இப்ப எப்படி உன்னோட அந்த டானோட கீயை என்னால பார்க்க முடியுதோ அந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப அந்த டானோட அந்த கீ இருக்குல்ல, அந்த ஃபார்ம்லெஸ் கீ, அந்த கீயை இவரால தெளிவா பார்க்க முடியும். சோ ஆரம்பத்துல இருந்தே அவருக்கு நம்ம காங் கிட்ட தான் அந்த டான் இருக்கு அப்படின்றது நல்லாவே தெரியும். இருந்தும் அவர் கேள்வி கேட்டதுக்கான காரணம் அவனோட ஆட்டிடியூட் செக் பண்ணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். எதுக்காக அப்படின்னா, ஒருவேளை அவனோட ஆட்டிடியூட பொறுத்து அவன் கிட்ட நல்ல விதமா கேட்டு வாங்க முடியும்னா நல்ல விதமா கேட்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு. அப்படி இல்ல ஃபோர்ஸ் பண்ணி தான் அதை எடுக்கணும்னா அதுக்கும் அவர் தயாரா தான் இருந்தாரு. இப்போ உடனே நம்ம காங் கேட்பான், அப்படியா, அப்ப இப்ப என்ன பண்ண போறீங்க அப்படின்னு. அதை கேட்ட உடனே அவரும், இல்ல ஒருவேளை ஃபோர்ஸ் பண்ணி எடுக்கணும்னா நான் அதுக்கும் தயாரா தான் இருக்கேன், நீ எனக்கு கோஆபரேட் பண்ண மாட்டேன்னா நானும் பண்ண மாட்டேன், நானும் ஃபோர்ஸ் பண்ணி எடுக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ உடனே நம்ம காங் சொல்லுவான், ஒருவேளை நீங்க அதை பண்ணணும்னா உங்களோட உயிரை நீங்க பணயமா வைக்கணும் அப்படின்னு.
அப்ப அதுக்கும் நான் தயாரா இருக்கேன், பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவரோட அந்த ஆராவை எக்ஸிக்யூட் பண்ணுவாரு. அவர் எக்ஸிக்யூட் பண்ற ஆரா எந்த அளவுக்கு இருக்கும்னா ஒரு புலி வந்து சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு அதிகமான அளவு ஆராவை எக்ஸிக்யூட் பண்ணுவாரு. அதை பார்த்த உடனே நம்ம காங் லைட்டா ஜெர்க்காவான். ஆனா அப்படி பயந்து போறவனா கிடையாது நம்ம காங். திருப்பி அவனும் அவனோட ஆராவை எக்ஸிக்யூட் பண்ணுவான். இப்ப அந்த ஆராவும் அதே மாதிரி அதே சைஸ்ல இருக்கிற ஒரு புலி மாதிரி இருக்கும். அதை பார்த்த உடனே இவருக்குமே ஒரு மாதிரி ஜெர்க்கா இருக்கும். ஆக்சுவலா இவர் என்ன நினைச்சாருன்னா நம்ம காங்க பயமுறுத்தி அவனை எப்படியாவது மிரட்டி வாங்கிடலாம்னு தான் நினைச்சாரு. ஆனா அதுவுமே வேலைக்கு ஆகாது. சோ வேற வழியே இல்ல, சண்டை போட்டுதான் ஆகணும்ன்றதை முடிவு பண்ணி வேகமா வந்து நம்ம காங்க ஒரு ஓங்கி அடிப்பாரு. அடிச்ச உடனே நம்ம காங் பக்கத்துல இருக்கிற செவுரு அந்த தூண் எல்லாத்தையும் உடைச்சுக்கிட்டு பின்னாடி போய் விழுவான். இப்ப எங்க தன்னோட பேத்தி இதுக்காக தான் கிட்ட கோவப்பட போறாளோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப அந்த நேரத்துல நம்ம காங் அதுல இருந்து அப்படியே வெளில இருந்துச்சு வருவான். அவனுக்கு எந்த ஒரு காயமே இருக்கிற மாதிரி இருக்காது. அப்பதான் அவருக்கு தோணும், நான் எப்படியாவது ஃபோர்ஸை யூஸ் பண்ணி இதை எடுத்துடலாம்னு நினைச்சேன், ஆனா அதுவுமே ஈஸியா இருக்காது போலயே அப்படின்னு சொல்லி யோசிப்பாரு. இப்ப இந்த நேரத்துல இந்த யோங்மி இருக்கார்ல, அவர் திரும்பி அந்த டானை பாத்துருவாரு. அந்த டான் ஒரு முழு பீஸா இல்லாம உடஞ்சு போன 2-3 பீசஸா இருக்கும். அதை பார்த்தோன்னே அவருக்கு புரிஞ்சு போயிடும், இதுதான் அந்த டான் அப்படின்னு. ஆனா இந்த டானை ஃபுல்லா அழிக்காத வரைக்கும் நம்ம ஹியோல்பியா அவங்களால கொல்லவே முடியாது. எத்தனை தடவை அவனை அடிச்சாலும் சரி அவன் திருப்பி திருப்பி வந்துகிட்டே தான் இருப்பான். இந்த டானையே மொத்தமா காலி பண்ணும். அப்படி இல்லைன்னா மனுஷ மாதிரி இல்ல அவன் ரீஜெனரேட் ஆகலைனாலும் அவன் ஒரு மான்ஸ்டராவது திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருப்பான். அதை பார்த்த உடனே இவருக்கு நல்லா புரிஞ்சு போயிடும். சோ அந்த டானை நான் மொத்தமா காலி பண்ணா மட்டும்தான் இவனை காலி பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு தடவையும் ரீஜெனரேட் ஆகும்போது இன்னும் பெருசா வந்துகிட்டே இருப்பான் அப்படின்னு. இப்ப இன்னும் ஒரு பெரிய மான்ஸ்டரா வந்து காங் எங்க, நீ யாரு அப்படின்ற மாதிரி அவன் கேட்க ஆரம்பிச்சிருவான். அவனுக்கு வேற எதுவுமே தோணாது. அவன் ஒரு ஹியோல்பி அப்படின்றதே மறந்து போயிருவான். ஒரு மாதிரி மான்ஸ்டர் மாதிரியே சுத்த ஆரம்பிச்சிருவான். இப்போ உடனே இதை காலி பண்ணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு அட்டாக் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணுவாரு. Fire dragon annihilation. இந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி உள்ளுக்குள்ள இருந்து அவனோட பாடியை மொத்தமா செதற வைப்பாரு. ஆனா இந்த தடவை பாடி மட்டும் செதறாது, அந்த டான் அந்த பீசஸ் இருக்குல்ல, மொத்தமா அந்த பீசஸ் கொஞ்சம் கொஞ்சமா செதற ஆரம்பிச்சு அந்த பீசஸ்மே காணாம போயிடும். இப்ப ஹியோல்பின் ஒருத்தனை கொன்னுட்டாங்க. கடைசியில பார்த்தா காங் அவனை கொல்லல, கடைசியில கொன்னது யோங்பி தான். இப்ப இந்த ஹியோல்பி செத்ததுக்கு அப்புறம் இன்னொரு பக்கம் அதே நேரத்துல இந்த மாங்க் இருக்கார்ல, அவரு அவங்க 3 பேருக்குமே அவரோட ஃபர்ஸ்ட் எய்ட் என்னமோ பண்ணிருப்பாரு. அவரால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்னலாம் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிருப்பாரு. நம்ம காரியோங் மட்டும் அவ கண்ணை முடிச்சிருவா. ஆக்சுவலா அவளுக்கு மட்டும் தான் ஓரளவு இன்டர்னல் டேமேஜ் மட்டும் தான் இருக்கும். அவளுக்கு எக்ஸ்டர்னலா ரொம்ப அதிகமான அளவு டேமேஜ் இருக்காது. அந்த காரணத்தினாலதான் கொஞ்சம் ஈஸியா கண்ணை முடிச்சிட்டா. இருந்தாலும் அவளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆள் இல்ல, அதனால ஓரளவு அந்த டேமேஜ் எல்லாத்தையும் அவ தாங்கிக்கிட்டா. இப்ப அவன் மட்டும் எந்திரிச்சு உட்காந்துருவா. ஆனா டோகியோம் ஷோஜின் அவங்க ரெண்டு பேருமே இன்னுமே மயக்கமான நிலைமையில தான் இருப்பாங்க. அதே முக்கியமா நம்ம டோகியோம்க்கு ஒரு காலும் நம்ம ஷோஜினுக்கு ஒரு கையும் போயிருக்கும். இப்ப அந்த ஒரு நேரத்துல தான் அவங்க இருக்கிற இடமே அதிர ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலா இந்த ஒரு நேரத்துல தான் நம்ம யோங்பி இருக்கார்ல, அவரு அந்த ஒரு ஸ்கில்ல யூஸ் பண்ணிருப்பாரு. அந்த ஃபயர் டிராகன் அனிகிலேஷனை யூஸ் பண்ணி மொத்தமா நம்ம ஹியோல்பியை கொண்டிருப்பாரு. அவர் கொண்ட உடனே அந்த இடமே அழிஞ்சிருக்கும். இருந்தாலும் அதுக்கு கீழே ஒரு ஓட்டையை உருவாக்கி இருக்கும். இப்ப அந்த ஓட்டையை பார்த்த உடனே கீழே ஏதோ ஒரு லெவல் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவர் கீழே வந்து இறங்குவாரு. அப்ப இவங்க எல்லாரும் இங்க இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சிடும். இப்ப இவங்க எல்லாருக்கிட்டையும் இவரும் பேச ஆரம்பிச்சிருவாரு. அப்பதான் ஹியோல்பி இது எல்லாத்தையும் பண்ணியிருக்கா, இவங்க எல்லாருமே ஹியோல்பி கூட தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, இது எல்லாத்த பத்தி அவருக்கு தெரிய வந்திருக்கும். அப்ப நம்ம யோங்பியும் கேட்பாரு காங்கி என்னாச்சு அப்படின்னு. ஆனா காரியோங்க்கு காங்கி என்னாச்சு அப்படின்றத பத்தி தெரியாது. ஏன்னா அவ ரொம்ப நேரமா மயக்கத்துல தான் இருக்கா. இப்ப இந்த மாங்க் வந்ததுக்கு அப்புறம் தான் அவளே மயக்கத்துல இருந்து எந்திரிச்சிருக்கா. அப்ப இது எல்லாத்தையும் கேட்ட உடனே இந்த மாங்க் இருக்கார்ல, இரு இரு, இப்ப இது எல்லாத்தையும் அந்த ஹியோல்பி தான் பண்ணிருக்கானா? அந்த மான்ஸ்டர் இன்னும் இங்கே தானே சுத்திக்கிட்டு இருக்கும், அப்ப நமக்கும் பிரச்சனை தானே, அவனை சீக்கிரமா கண்டுபிடிச்சு அழிக்க வேணாமா அப்படின்னு சொல்லி அவர் பதறிட்டு இருப்பாரா? அப்போட்டே யோங்பி சொல்லுவாரு, யாரு அவனை தானே, அவனை ஏற்கனவே பாத்துட்டேன் அப்படின்னு. என்னது பாத்துட்டியா? யார பார்த்த? அதுதான் அந்த ஹியோல்பின்னு சொல்றியே, அவன் மனுஷன் மாதிரிலாம் தரல, ஒரு மாதிரி மான்ஸ்டரா தான் இருந்தான், ஆனா அவனை நான் பாத்துட்டேன், அவனை பார்த்து அங்கேயே என்னால விட்டுட்டு வர முடியல, அதனால அவன் கூட சண்டை போட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. என்னது சண்டை போட்டியா? அடே அவனுக்குள்ள டான் ஒண்ணு இருக்குமே, அது உனக்கு தெரியுமா? அந்த டான் அழிக்காத வரைக்கும் அவனை கொல்லவே முடியாது, நீ சும்மா அவன் தலையை மட்டும் வெட்டிட்டு வந்துட்டியா, நீ உனக்கு இது கூட தெரியாதா அப்படின்னு சொல்லி இந்த மாங் கேட்கும் போது, இரு இரு, நானும் ஓக்சிவன் கிட்ட கதையை கேட்டேன் தான், உன் பக்கத்துல தானே நின்னேன், அப்புறம் என்ன கதையை கேட்கலையான்னு கேட்கிற? எனக்கும் அது நல்லாவே தெரியும், அந்த ரெட் கலர்ல ஒண்ணு இருந்துச்சு, அதை மொத்தமா அழிச்சிட்டு தான் வந்தேன், அதனால அவன் திருப்பி வரதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லுவாரு. அப்பதான் யோங்பி ஒரு விஷயத்தை ரியலைஸ் பண்ணுவாரு, தான் அழிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த டானை யாரோ உடைச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னு. இப்ப அது யாருன்றது அவருக்கு தெரியாது, ஆனா அதை நம்ம காங் தான் பண்ணிருக்கான்றது நம்ம காங்க்கு மட்டும் தான் தெரியும். இப்ப நம்ம காங் திருப்பி ப்ரூட்டல் கிங்க்கு எதிரா ரொம்ப க்ளோஸ் காம்பேட்டா சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இப்ப இந்த ஒரு சண்டையில நம்ம ப்ரூட்டல் கிங்கும் சரி காங்கும் சரி ஓரளவு ஈக்குவலா சண்டை போடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா என்னதான் ப்ரூட்டல் கிங்க்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமா இருந்தாலும் நம்ம காங்கோட இன்ஸ்டிங்ஸை வச்சு அவன் ஈஸியாவே அந்த அட்டாக்ஸ் எல்லாத்தையும் தடுப்பான், ரொம்ப ஈஸியாவே அவர் கூட எதிர்த்து சண்டை போடுவான். இப்ப அவங்க ரெண்டு பேரும் ஓரளவு ஈக்குவலா இருப்பாங்கல்ல, அப்போ உடனே ப்ரூட்டல் கிங் கேட்பாரு, நீ என்னோட உயிரை பணயமா வைக்கணும்னு சொன்ன, ஆனா உன்னோட அட்டாக்ஸ பார்த்தா நீ அந்த அளவுக்கு உயிரை பணைய வைக்கிற மாதிரிலாம் தெரியலையே, என்ன உனக்கு பயமா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஆக்சுவலா நம்ம காங்க்கு நல்லாவே தெரியும், ஓல்டு மார்ஷியல் ஆர்ட்ஸ் உலகத்தை பொறுத்த வரைக்கும் இவர் தான் ஸ்ட்ராங்கஸ்டான மார்ஷியல் ஆர்டிஸ்ட். இந்த மாதிரி ஒருத்தர் எதிர்த்து சண்டை போடணும்னா கண்டிப்பா ஃபுல் பவர்ல தான் சண்டை போட்டு ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம காங்கு அவனோட ஃபுல் பவர்ல சண்டை போடணும்னு சொல்லி டக்கு நம்ம காங்க அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிடுவான். அதை பார்த்த உடனே அந்த ப்ரூட்டல் கிங் இருக்கார்ல, அவரும் அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிடுவாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வேக வேகமா சண்டை போடுவாங்க. எந்த அளவுக்கு வேகமா சண்டை போடுவாங்க அப்படின்னா ஆத்தர் கண்ணுக்கே இவங்க தெரியாம போயிட்டாங்க. அந்த காரணத்தினால ஆத்தரே அந்த பேனல்ல இவங்களை வரையாம போயிட்டாரு. ஏன் அந்த பேனல்லே இவங்க இருக்க மாட்டாங்க, இம்பாக்ட் மட்டும் தான் இருக்கும். அந்த அளவுக்கு இவங்க வேகமா சண்டை போடுறாங்க. நம்ம கண்ணுக்குமே இவங்க தெரிய மாட்டாங்க. ஆனா ஒருத்தன் கண்ணுக்கு மட்டும் இந்த சண்டை தெரியும். அது யார் அப்படின்னா குவான்சா. அவன் தான் பக்கத்துல உட்காந்து ஃபர்ஸ்ட் சீட்ல உட்காந்து இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருப்பான். அவன் உடனே இந்த சண்டையை பார்த்துட்டு, இல்ல இது பத்தாது, இன்னும் ஆக்ரோஷமா இன்னும் ஆக்ரோஷமா நீ சண்டை போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காங்கோட மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருப்பான். இப்ப அவன் சொல்ல சொல்ல நம்ம காங்கோ டக்குனு ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதை எதிர்க்கிறதுக்காக நம்ம அந்த ப்ரூட்டல் கிங் இருக்கார்ல, அவரும் பதிலுக்கு ஒரு பெரிய டெக்னிக்கா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. இப்ப இவங்க ரெண்டு டெக்னிக்கையும் கொலைட் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க, அது இன்னும் அமைச்சிருக்க கூட மாட்டாங்க. ஆனா ப்ரிப்பேர் பண்றதுக்கே அந்த இடம் ஒரு மாதிரி அதிர ஆரம்பிச்சிரும். அந்த மொத்த இடமும் அப்படியே உடைய ஆரம்பிச்சிரும். ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான டெக்னிக்ஸ் இவங்க ப்ரிப்பேர் பண்றாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் அந்த அட்டாக் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்ச உடனே இந்த இடம் அதிர ஆரம்பிச்ச உடனே நம்ம யோங்பிக்கும் தெரிய வந்துரும், கீழே ஏதோ ஒண்ணு பெருசா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. ஆக்சுவலா இந்த காங்கும் ப்ரூட்டல் கிங்கும் இன்னும் கீழே இருக்கிற லெவல்ல தான் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப கீழ இருந்து மறுபடியும் அந்த இடத்த உடைச்சுக்கிட்டு அவங்க மேல வர ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அந்த சண்டை பெருசா போகும். இப்ப இவங்க ரெண்டு பேர்ல யார் ஜெயிக்க போறா? நம்ம காங்கு குவான்சா தான் அந்த வில்லன் அப்படின்றது தெரிய வருமா வராதா? ஒருவேளை அப்படி தெரிய வராம போயிடுச்சுன்னா நம்ம காங் ஒருத்தரை மட்டும் எதிர்க்க மாட்டான், மொத்தமா ரெண்டு பேரை எதிர்ப்பான். ஒன்னு யோங்பி, இன்னொன்னு ப்ரூட்டல் கிங். இவங்க ரெண்டு பேரையும் ஒரே நேரத்துல சமாளிக்கிற அளவுக்கு நம்ம காங் ஸ்ட்ராங்கான்னு கேட்டா மேபி இல்லாம கூட போகலாம். நம்ம காங்கால கூட சமாளிக்க முடியாம போகலாம். சோ நம்ம காங் என்ன பண்ண போறான்? அவனால இது எல்லாத்துல இருந்து வெளில வர முடியுமா? அவனோட ஒரிஜினல் மெமரிஸ் அவனுக்கு திரும்பி வருமா வராதா? என்ன நடந்துச்சு, இந்த கதை என்ன அப்படின்றத நம்ம போக போக தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனரா கைஸ், அரிகத்தோ கசைமஸ்.